ஆடி மாதத்தில் நாகசதுர்த்தி நாகபஞ்சமி வழிபாடை பற்றிய பதிவுகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நளன் தமயந்தியுடைய கதையை கேட்கும் பொழுதே என்னாகும் என்று சொன்னால் சனீஸ்வர பகவானுடைய தோஷம் விலகும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல் சுந்தர காண்டத்தை கேட்டாலே அந்த பாவங்கள் விலகும் என்று சொல்லப்படுகின்றது. அனுமனுடைய அத்தனை அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ராமனுடைய கதைகள், பாகவத புராணம் போன்றவற்றையெல்லாம் சக்தி புராணத்தை கேட்டாலே சக்தியினுடைய அம்சம், விஷ்ணுவுடைய விஷ்ணு புராணம் கேட்கும் போதே விஷ்ணுவுடைய தெய்வாம்சம் கிடைக்கும் என்று சொல்வது போல இந்த க நாகசதுர்த்தி நா நாகபஞ்சமியில் விரத முறையை மட்டும் இல்லாமல் அந்த விரதத்திற்கு உண்டான தெய்வங்களை பற்றியும் முனிவர்களை பற்றியும் நாகதோஷம் விலகுவதற்கு காரணமாக இருக்கின்ற முனிவர்களை பற்றிய பல புராண செய்திகளை எல்லாம் உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். பிறக்கும் பொழுதே தொப்புள் கொடியை சுற்றி பிறந்தவர்கள், ராகு காலம் யமகண்ட நேரத்தில் பிறந்தவர்கள், அது மட்டுமல்லாமல் ராகு கேது பிடியில் சிக்கி இருக்கின்ற காலசர்ப தோஷத்தில் பிறந்தவர்கள், தன்னையும் அறியாமல் தனக்கே தெரியாமல் வீடு கட்டும் பொழுதோ அல்லது வேறு ஏதாவது செயல்பாட்டை செய்யும் போது நாகத்திற்கு தீங்கு விளைவித்தால் நாகம் இறப்பிற்கு காரணமாக இருந்து அந்த நாகம் கனவில் வந்து மிரட்டுவது போன்று விரட்டுவது போன்று துன்பத்தில் அவதியுறுபவர்கள், இரவிலே வந்து கனவிலே படுத்தாலே நாகமானது துரத்தி கொண்டு வருவது போன்று எப்பொழுதும் நாகபயத்தோடு இருப்பவர்கள், உடம்பிலே எல்லாம் தோல் உரிந்து சோரியாசிஸ் போன்ற வியாதியால் துன்பப்படுபவர்கள், பல வருடங்களாக குழந்தை பேறு இல்லாமல் அவதிப்படுபவர்கள், ஆண் வாரிசுகளை இல்லாமல் எப்போதும் பெண் வாரிசு மட்டும் பிறக்கின்ற அம்சம் உடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், பல நாள்கள் திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகின்றது என்ற அம்சத்தை கொண்டவர்கள், ஒரு திருமணம் இரு திருமணம் ஆனாலும் கூட அந்த திருமணம் வாழ்ந்த சுபிட்சம் இல்லாமல் நிறைவேறாத சுகமில்லாத திருமணம் இருப்பவர்கள் போன்ற அத்தனை பேருமே செல்வம் அதீதமாக கிடைத்தாலும் கூட நிம்மதி இல்லாத திடீரென்று தரித்திர நாராயணராக செல்வத்தடை இருப்பவர்கள், கடன் தொல்லை அதிகம் இருப்பவர்கள், இது போன்ற எந்த செயல்பாடு இருந்தாலும் இந்த ராகு கேது என்ற பாம்பின் பிடியில் சிக்கி இருக்கின்ற இந்த நாகதோஷத்தில் உட்படுபவர்கள் எல்லாருக்குமே இந்த பதிவை கண்டு பா பாருங்கள். இந்த பதிவை கண்டாலே அந்த பலவிதமான தோஷங்கள் விலகுவதற்கான புராண செய்திகளையும் அதற்கான நிவர்த்தி செய்கின்ற பூஜை முறையை உங்களுக்கு அளித்திருக்கின்றேன். அனைத்து அன்பர்களும் இந்த பதிவை பாருங்கள். நாக தேவதையுடைய அருள் கிடைக்கும்.
நாகதோஷத்தில் இருக்கிறவர்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இதை நீங்கள் கண்டது மட்டுமல்லாமல் பலருக்கும் இந்த பதிவினை பகிரும்போது இந்த ஆடி மாதத்தில் நாகசக்தி அருளானது உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த பதிவில் வந்து புராண ரீதியான செய்திகளும் அதற்கான தோஷத்திற்கான காரணங்களும் அதற்கான வழிபாட்டு முறையினும் வந்து உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். இந்த சக்தி வந்து உங்களுக்கு பலருக்கும் இதை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாக இந்த ஆன்மீக செய்தியினை வெளியிட்டிருக்கின்றேன். ஆடி மாதத்திலே இந்த நாக சதுர்த்தி நாகபஞ்சமி வழிபாட்டை மேற்கொள்வதுடன் ஆவணி போன்ற தொடர்ந்து வரும் காலகட்டத்திலும் நாகசதுர்த்தி பஞ்சமி வழிபாடும் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை இந்த ப வழிபாட்டினை தொடரலாம். இந்த செய்தியை கண்டு பயன்பெற்று அந்த பயனை பலரும் அடைய செய்வீர்கள் என்று வேண்டிக் கொண்டு திரிசூலம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவினை பகிருமாறு வேண்டி கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது முனைவர் லக்ஷ்மி ரவிச்சந்திரன்.